கோவையில் சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவாக மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தபோது பாஜகவினருக்கும் மே பதினேழு இயக்கத்தாருக்கும் வாக்குவாதம் முற்றியதால் பரபரப்பு நிலவியது. kovai மக்களவைத் தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக தினேஷ் என்பவர் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு ஒண்டிப்புதூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டனர். அப்போது மத்திய அரசு மற்றும் பிரதமர் மோடிக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்டு வந்தனர். அப்போது அந்த பகுதிக்கு பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தம ராமசாமி தலைமையில் வந்த பாஜகவினர் மே பதினேழு இயக்கத்தின் பிரச்சாரத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினரும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றி இரு தரப்பினரும் மோதிக்கொள்ளும் சூழல் ஏற்பட்டது. பாரத் மாதா கி ஜெய் என பாஜகவினரும் ஜெய்பீம் பெரியார் வாழ்க தமிழ்நாடு தமிழருக்கு என பாஜகவினர் மற்றும் மே பதினேழு இயக்கத்தினரும் மாறி மாறி முழக்கங்களை எழுப்பிக் கொண்ட நிலையில் காவல்துறையினர் இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்தினர். இந்த சம்பவத்தால் ஒண்டிப்புதூர் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனிடையே காவலர் ஒருவர் மே பதினேழு இயக்கத்தினர் அணிந்திருந்த கருப்பு நிற டி ஷர்ட்டுகளை கழட்டுமாறு கூறியதாக குற்றம் சாட்டிய மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தேவையற்ற கேள்விகளை கேட்ட காவலர் மற்றும் உரிய அனுமதி பெற்று பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் பிரச்சாரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்ட பாஜகவினர் மீது புகார் அளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
நீங்க யாருக்கு வேலை பார்க்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தரானா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காருன்னு கேக்குறேன் நான். இப்ப பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன், யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல, பாத்துக்கலாங்க. டி ஷர்ட்டை கழட்ட.